வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம கோதுமை களி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். கோதுமை களி அப்படிங்கிறது சர்க்கரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிங்க இது சாப்பிட்றதுனால அவங்களோட சர்க்கரையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்டுக்குள்ளாரே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் சாதாரணமாக எங்கள் வீட்டில் குழம்பு வைக்கக்கூடிய பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் பாதி அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி காய வச்சுருக்கேன். அது காயட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு உருண்டையாக உள்ள பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பாத்திரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது காயட்டும். அடுத்தது இன்னொரு சின்ன பாத்திரத்தில் ஒரு 3/4 டம்ளர் அளவு கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கி நாங்களே சுத்தப்படுத்தி அரைச்சது. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இப்போ இந்த கோதுமை மாவை 1.5 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். கெட்டி இல்லாமல் நல்லா கொல கொலன்னு கரைச்சிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரியே கரைச்சிக்கோங்க. இப்போ கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அடுத்தது நம்ம பாத்திரத்தில் வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி வந்து பாதி வந்து வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து பின்னாடி வந்து நம்ம களி கிண்டும் போது யூஸ் ஆகும். பாதி மட்டும் வச்சுக்கோங்க இப்போ பாத்திரத்தில். இப்போ அதோட நம்ம கலந்து வச்சுருக்கிற கோதுமை மாவை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றி இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த கரண்டி வந்து ஓரளவு ஃப்ளாட்டாக இருக்கணும். இந்த மாதிரி கரண்டியாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு துடுப்பு இல்லாமல் கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த கரண்டியில் நம்ம இந்த மாதிரி 2-3 தடவை கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கோதுமை மாவுக்கு தேவையான அளவு சும்மா கொஞ்சமாக வந்து உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கோதுமை மாவு நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மேலே பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ கிண்டி விட்டுட்டு அடுத்தது வர கோதுமை மாவு, அதாவது வர கோதுமை மாவை எடுத்து ஒரு 2 கப்பு அளவு மறுபடியும் நம்ம அதிலே சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 கப்பு நான் வந்து அதிலே நல்லா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விடுறது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட சைடில் கைப்பிடி ஒன்று இருக்கு இல்லையா, ஸ்டீல் கைப்பிடி இருக்குது. அதனால் நான் அடுப்புலேயே வச்சு ஃப்ளேமை ஃபுல்லாக லோவில் வச்சுட்டு கிண்டி விட்டுட்ருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட அந்த மாதிரி ஸ்டீல் கைப்பிடி இல்லைன்னா அடுப்பில் வச்சு கிண்ட முடியாது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடாக இருக்கிற தண்ணியோடையே கீழே எடுத்து வச்சு நீங்கள் மாவு கொட்டி இப்போ வந்து உங்கள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியோ அல்லது உங்ககிட்ட துடுப்பு இருந்தால் துடுப்பு யூஸ் பண்ணிக்கலாம். துடுப்பு இல்லை அப்படின்னா சப்பாத்தி கட்டை வந்து உருண்டை வந்து நல்லா உருண்டையாக இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மரக்கரண்டி இருக்கு இல்லையா, அந்த மரக்கரண்டியோ அல்லது இந்த மாதிரி ஸ்டீல் கரண்டியோ தப்பையாக இருக்கிறத பார்த்து எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி இருக்கக்கூடிய தண்ணி நல்லா சுண்டுற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா கையை வச்சு நல்லா கிளறி விட போகிறோம். அதாவது அந்த கரண்டியால் ஃபுல்லாக தண்ணி நல்லா சுண்டுற அளவு நம்ம துடுப்பு கிண்டுவோம் இல்லையா, அதே மாதிரி கரண்டி வச்சு நாம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம இந்த மாதிரி முன்னையும் பின்னையும் மேலேயும் கீழேயும் வந்து மாவு நல்லா எல்லா இடத்துலையும் மெர்ஜாகிற அளவு ப்ளஸ் கட்டி கட்டாத அளவு கிளறி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். அப்படியே நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கீழே வச்சு கிளறி எடுத்துருந்தீங்கன்னா இப்போ அடுப்பு மேலே வச்சு செய்யுங்க. இப்போ ஆட் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி இருக்கிறத நம்ம நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். கிளறி விட்டுட்டு இப்போ தான் அந்த கோதுமை மாவு வேக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியில் தான். ஸோ கிளறி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அதை நல்லா வேக வச்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இப்போ நம்ம ஒரு தடவை கரண்டி போட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் கோதுமை மாவு வேகிற அளவு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அது நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். அது வேகிற அளவு வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு தேவையான கோதுமை களி ரெடி ஆயிரும். நம்மளோட பக்குவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப ட்ரையாக கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் ரொம்ப லிக்யூடாக தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா பக்குவம், உருண்டை பிடிக்கிற அளவு பக்குவம், அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ கோதுமை களி பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி இட்லி போனியோட மூடி இருக்கு இல்லையா, அதை வச்சு உருண்டை பிடிக்க போகிறேன். நீங்கள் அது இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஏதாவது ரவுண்டான ஷேப்பில் ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கை சுடும் போது நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு, ப்ளஸ் அந்த இட்லி பூனைக்கு தண்ணி ஊற்றி தான் நம்ம உருண்டை பிடிக்கணும்.
இப்படி நீங்கள் மாவு களியோட மேல் பாகத்தை எல்லாத்தையும் நல்லா உள்ளார தள்ளி விட்டுருங்க. ஏன்னா அது காஞ்சி போயிடும். அதனால் இப்போ பாருங்கள், இட்லி பூனையில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு பச்சை தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு கரண்டியோட கோதுமை மாவு களி எடுத்து அதில் போட்டு இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு தேவையான ஷேப், அதாவது உருண்டையான ஷேப்பில் வந்து களி ரெடி ஆயிரும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு கரண்டி கோதுமை களி எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம கையில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் நம்ம ஆட்டும் போது உருண்டையான ஷேஃபுக்கு வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. அவ்வளோதாங்க, களி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரியே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மீதி களியையும் நீங்கள் உருண்டை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 4 வந்து உருண்டை வந்துச்சு. 4மே பெரிய சைஸ் உருண்டை. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் உருண்டை சின்னதாக பிடிச்சிக்கோங்க. இல்லை ஓரளவு பெருசாகவே இருந்தாலும் ஓகே அப்படின்னா கொஞ்சம் பெருசாகவும் பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு மீதி பாதி கொஞ்சம் இருந்துச்சுன்னா கூட அதில் நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருங்க, பச்சை தண்ணியை. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல அதில் கொஞ்சமாக மோரை ஊற்றி சின்ன வெங்காயம் கடிச்சிக்கிட்டு பச்சை மிளகா கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு சர்க்கரையோட அளவு நம்ம உடம்புல கரெக்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம சப்பாத்திக்கு பதிலாக இது செய்கிறதுனால டைமும் வந்து சேவ் ஆகும். ஏன்னா இந்த களி செய்கிறதுக்கு நம்மளுக்கு 10 நிமிஷமே போதும். ஆனால் சப்பாத்தி அப்படின்னா நம்ம எல்லாம் சுட்டு எடுக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே பண்ணுவோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 4 உருண்டை பெரிய பெரிய உருண்டையாக வந்திருக்கு. பெரியவங்களுக்கே இது ஒரு உருண்டை போதும், அந்தளவு தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த களிக்கு தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை கடையல் பண்ணியிருக்கோம். இந்த தண்டுக்கீரையானது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடியில், அதாவது நாங்கள் வந்து துணி துவைக்கிற பாத்திரத்தில் மண் கொட்டி வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் வளர்த்திட்ருக்கோம். அதில் வந்து விளைஞ்ச தண்டுக்கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அதனால் உங்களுக்கு காமிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை வீடியோவோட ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், போட்டு ஒரு 15 நாள் தான் இருக்கும். விதையை தூவி விட்டோம். அது இன்றைக்கி நல்லா தலை தலை தலைன்னு முளைச்சிருக்கு. ஸோ இதை தான் எடுத்து இன்றைக்கி கீரைக்கு, அதாவது களிக்கு நாங்கள் சைடிஷாக வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டுக்கீரையிலேயே ரொம்ப பெருசாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்க போகிறோம். அடியில் இப்போ தான் சின்ன சின்னதாக இன்னும் முளைச்சிட்டு வருது. இப்போ பாருங்கள், நல்லா பெரிய தண்டாக இருக்கிற பெரிய கீரையாக இருக்கிறத மட்டும் ஒரு 10 கீரை எடுத்திருப்போம். 10 தண்டு எடுத்திருப்போம். 10 to 15க்குள்ளார இருக்கும். அதை எடுத்துட்டு அந்த இடத்துல நாங்கள் புளிச்சக்கீரையோட ஃப்ரெஷ்ஷான புளிச்சக்கீரையோட தண்டு வைக்க போகிறோம்.
ஆக்சுவலி இன்றைக்கி புளிச்சக்கீரையும் நாங்கள் செஞ்சதுனால புளிச்சக்கீரையை மட்டும் கிள்ளிட்டு, கீரையை மட்டும் கிள்ளிட்டு அந்த தண்டு வந்து வேரோடு இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் அப்படியே வந்து அந்த தொட்டியில் நெட்டு வச்சுருவோம். நெட்டு வச்சிட்டோம்னா அது இன்னும் ஒரு 20 நாள் கழித்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக புளிச்சக்கீரை வந்த மாதிரி எல்லாமே தலைவிட ஆரம்பிச்சிரும். அதையும் நம்ம செஞ்சு அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த தண்டுக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இதோட நம்ம பச்சை வெங்காயம், பூண்டு, வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு போட்டு கடைஞ்சி எடுத்து நம்ம கீரைக்கு சைடிஷாக சாப்பிட போகிறோம். இப்போ இது வந்து பாருங்கள், புளிச்சக்கீரையை நான் ஒரு 2-3 தண்டாக சேர்த்து அங்கங்கே அங்கங்கே நட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நட்டு வச்சுன்னா அடுத்த வாரம் ரெடி ஆயிரும். இந்த களி செஞ்சது ஃபுல்லாகவே எங்கள் மாமியார் தான் செஞ்சாங்க. நான் வந்து அந்த வீடியோ மட்டும் தான் எடுத்தேன். அவங்க நல்லா களி செய்வாங்க. ஸோ அதனால தான் அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். இந்த களியோட தண்டுக்கீரை கடைசல் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். இதே மாதிரி பல நல்ல வீடியோக்களுக்கு தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க.